1992 டிசம்பர் 6ஆம் தேதி சுதந்திர இந்திய வரலாற்றில் கருப்பு நாள், யாராலையும் மறக்க முடியாது. இந்திய ஜனநாயகத்திற்கு பேரிடியாக இருந்த நாள் இல்லையா? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள். இந்த பாபர் மசூதி இடிக்கப்படும் போது அப்படி இடிப்பதற்கு காரணமான இரண்டு பாஜக RSS சார்ந்த ரெண்டு தலைவர்கள், அவர்கள் 1992 டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்படும் போது அவர்களும் அங்கிருந்தார்கள். அந்த பாபர் மசூதி இடிப்பதற்கு காரணமான சூத்திரதாரிகள் அவர்கள் இருவரும். நிறைய பேருக்கு பங்கு இருக்கு, அவங்க ரெண்டு பேருக்கும் முக்கியமான பங்கு இருக்கு. ஆனால் காலம் என்ன செய்திருக்கிறது தெரியுமா? மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். 1992 டிசம்பர் 6ஆம் தேதி சுதந்திர இந்திய வரலாற்றில் கருப்பு நாள், யாராலையும் மறக்க முடியாது. இந்திய ஜனநாயகத்திற்கு பேரிடியாக இருந்த நாள் இல்லையா? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள். இந்த பாபர் மசூதி இடிக்கப்படும் போது அப்படி இடிப்பதற்கு காரணமான இரண்டு பாஜக RSS சார்ந்த ரெண்டு தலைவர்கள், அவர்கள் 1992 டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்படும் போது அவர்களும் அங்கிருந்தார்கள். அந்த பாபர் மசூதி இடிப்பதற்கு காரணமான சூத்திரதாரிகள் அவர்கள் இருவரும். நிறைய பேருக்கு பங்கு இருக்கு, அவங்க ரெண்டு பேருக்கும் முக்கியமான பங்கு இருக்கு. ஆனால் காலம் என்ன செய்திருக்கிறது தெரியுமா? இன்றைக்கு அந்த இடத்தில், பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமர் கோயில் கட்டுகிறார்கள் அல்லவா? அந்த கட்டிட திறப்பு விழாவிற்கு இந்த சூத்திரதாரிகளாக இருந்த, அதாவது பாபர் மசூதி இடிப்பதற்கு சூத்திரதாரிகளாக இருந்த இரண்டு தலைவர்களுக்கு VHP விஸ்வ இந்து பரிஷத் என்று சொல்லக்கூடிய இயக்கம் தடை விதித்திருக்கிறது. நீங்க வந்துடாத, வந்தா நடக்கிறத வேற அப்படிங்கிற மாதிரி. என்ன சொல்றது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 1990 நீங்க வரலாறு தெரிஞ்சுக்கணும். இன்றைய தலைமுறையினர் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பிற்படுத்தப்பட்ட இந்து சகோதரர்களுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு துறைகளில் இடஒதுக்கீடு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக VP Singh உட்பட இந்தியாவுடைய மிக முக்கியமான கட்சிகளும் தலைவர்களும், இல்ல கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்காங்க, திமுக இருக்காங்க, எல்லா கட்சிகளும் இருக்கு. இந்த கட்சிகள் எல்லாம் சேர்ந்து மண்டல் கமிஷனை அமல்படுத்துகிறது. 27% இடஒதுக்கீடுக்கு ஒப்புதல் கொடுக்கிறாங்க. இந்த நேரத்துல இந்த விஷயத்தை மடைமாற்றுவதற்காக, இந்த விஷயத்தை இல்லாமல் ஆக்குவதற்காக அத்வானியும் RSS Murali Manohar ஜோஷியும் சேர்ந்து ஒரு திட்டத்தை கையில் எடுக்கிறார்கள். அது 1990 குஜராத்தில் இருக்கக்கூடிய சோமநாதர் டெம்பிளில் இருந்து, கோயிலிருந்து ஒரு மிகப்பெரிய ரத யாத்திரையை இந்தியா முழுவதும் ஆரம்பிப்பது என்பது. அத்வானியும் முரளி மனோகர் ஜோஷியும் சேர்ந்து சோமநாதர் கோவிலிருந்து ஒரு மிகப்பெரிய ரத யாத்திரையை ஆரம்பிக்கிறார்கள். ரத யாத்திரை சென்று கொண்டே இருக்கிறது. செல்லும் இடங்களில் எல்லாம் மிகப்பெரிய கலவரம், ஏராளமான மக்கள் கொல்லப்படுகிறார்கள். சரியா? பீகாருக்குள்ள அத்வானியை உள்ள விட மாட்டேங்கிறாங்க. லாலு பிரசாத் உள்ள வந்தா நடக்கிறது வேற, வெளியே ஓடிடு அப்படின்னு சொல்லிட்டு, எங்க ஊர் வந்து அமைதியா இருக்கு, நீ வந்து ரத யாத்திரையோட வந்தா நடக்கிறது வேற அப்படின்னு விரட்டி விட்டாங்க. இதெல்லாம் நிகழ்ந்தது. சரியா? அன்றைக்கு இந்த பாபர் மசூதி இடிப்பிற்கு காரணமான அதனுடைய சூத்திரதாரியாக இருந்த எல்.கே. அத்வானியும் முரளி மனோகர் ஜோஷியும் வருகிற ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா நடக்கிறது அல்லவா, அந்த நிகழ்வுக்கு இரண்டு பேரும் வேண்டாம் என்று முடிவெடுத்திருக்கிறது VHP. அதனுடைய, அதாவது அயோத்தி ராமர் கோயில் ட்ரஸ்டுடைய தலைவராக இருக்கக்கூடிய சம்பத் ராய் இதை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். உடனடியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய சங்க பரிவாரங்களுக்குள்ளேயே மிகப்பெரிய குமுறல்களும் சத்தமெல்லாம் வெளிப்பட துவங்கியது. உடனடியாக பல்ட்டி அடித்து விட்டார்கள். உடனே பல்ட்டி அடித்தது யார் அப்படின்னா, விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய அகில இந்திய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய அலோக் குமார் என்ன சொன்னார் அப்படின்னா, ரெண்டு பேருக்கும் 90 வயசுக்கு மேல ஆச்சுங்க, அதனால உடல்நிலை கருதி நாங்க அவங்கள உள்ள கூப்பிட வேண்டாம்னு நினைச்சோம், இந்த திறப்பு விழாவுக்கு கூப்பிட வேண்டாம்னு நினைச்சோம் அப்படின்னு பல்ட்டி அடித்தார். இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இதை ஏன் அவர்கள் அப்படி செய்தார்கள் என்றால், இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக பெரும் தோல்வியை சந்திக்கவிருக்கிறது. இதுல எந்த சந்தேகமும் பட வேண்டாம். நீங்க உடனே கேட்கலாம், என்னடா 5 மாநில சட்டமன்ற, இதெல்லாம் இருக்கட்டும்ங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக படுதோல்வியை சந்திக்கும். அப்போ modi யினுடைய பிம்பத்தை மீண்டும் கட்டமைப்பதற்கு, ஏதாவது செய்வதற்கு ஒன் மேன் ஷோவாக இந்த அயோத்தி ராமர் கோயிலை காட்ட வேண்டும். modi தான் அதுக்கு பின்னாடி எல்லாம், modi யால பாரு இங்க என்ன நடக்குது அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு திட்டம். இப்போ எல்.கே. அத்வானியும் முரளி மனோகர் ஜோஷியும் வந்திருந்தாங்கன்னா ஊடகங்கள் எல்லாம் சொல்லுவாங்க, இந்த கோயில் இங்க வர்றதுக்கு காரணமாக இருந்தவர்கள் இவர்கள் தான். பல விஷயங்கள் சொல்லலாம். பாபர் மசூதி இடிப்பதற்கு காரணமானவர்களில் இருவராக இருந்தால் அப்படியெல்லாம் நிறைய பேச வேண்டி வரும். அப்போ ஒட்டுமொத்த இமேஜும் யாருக்கு போகும் அப்படின்னா முரளி மனோகர் ஜோஷிக்கு, எல்.கே. அத்வானிக்கு போகும். modi க்கு ஒண்ணும் இல்லாம ஆயிரும். modi இருந்தார் அந்த நேரத்துல. நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிக முக்கியமான ஆனந்த் பட்வர்தன் என்ற ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபில்ம் மேக்கர் இருக்காரு. அவருடைய இந்த நேம் ஆஃப் காட் அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்கு. அந்த டாக்குமெண்ட்ரியில எல்கே அத்வானியுடைய அந்த ரத யாத்திரை எல்லாம் காட்டுவாங்க. அப்ப காட்டும் போது modi க்கு பின்னாடி இப்படி இப்படி நிற்பார் நம்முடைய பிரதமர், இன்றைய பிரதமர் modi, சாரி அத்வானிக்கு பின்னாடி நிற்பார் modi. அதை நீங்க முடிஞ்ச பாருங்க, அந்த டாக்குமெண்ட்ரி பாருங்க. இப்போ என்ன அப்படின்னா ஒன் மேன் ஷோவுக்கு பிரச்சனை வந்துருங்கிறதுனால பயப்படுறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு புறம். இன்னொரு புறம் நான் சொல்றேன், இந்த ஜனவரி 22ஆம் தேதி இந்த கோயில் திறப்பு விழாவிற்கு யாரெல்லாம் அழைக்கப்படுகிறார்கள் தெரியுமா? அது ஒரு நீண்ட பட்டியல் இருக்கிறது. அது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2000த்திற்கும், அதாவது 6 சங்கராச்சாரியர்கள் அழைக்கப்படுகிறார்கள், ஒரு 4000 துறவிகள் அழைக்கப்படுகிறார்கள். இது போக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா தலாய் லாமா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய புகழ்பெற்ற சாமியார் ராம்தேவ், அதே மாதிரி அமிர்தானந்தமயி, இன்னும் ரொம்ப modi க்கு ரொம்ப வேண்டியவரான முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி, ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், மாதுரி தீக்ஷித், இந்த மாதிரியான ஆட்களுடைய முன்னிலையில் தான் அயோத்தியில் ராமர் கோயிலை modi திறந்து வைக்கக்கூடிய காட்சி அரங்கேறவிருக்கிறது. அப்படி என்றால் இந்த பாபர் மசூதி RSS சொன்னதுன்னு பேர்ல பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு போனான் இல்லையா இந்த அப்பாவி இந்துக்கள், அதாவது மூளை சலவை செய்யப்பட்ட இந்துக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அப்போ உள்ள இடம் இல்லையா? ஓ, பிறகு திறந்து கொடுப்பாங்களோ தெரியல, நமக்கு தெரியல. அவங்கெல்லாம் இடிக்கிறதுக்கு மட்டும்தான் தேவைப்படுவாங்களோ ஒன்றும் நமக்கு தெரியல. இதுக்கெல்லாம் பதில் RSS தான் பதில் சொல்லணும். இது வந்து RSS கிட்ட இந்து சகோதரர்கள் தான் கேட்கணும். இதெல்லாம் நமக்கு தெரியல. ஓகே, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல, இந்த செய்தி மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல மற்றொரு செய்தி மிகுந்த கவனத்தை இன்றைக்கு பெற்றிருக்கிறது. என்ன தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற பள்ளிவாசல்களில் ஒன்றான கியான்வாபி, எல்லாருக்கும் தெரியும் கியான்வாபி மசூதி ரொம்ப ஃபேமஸ். அந்த மசூதிக்குள் சிவலிங்கம் இருக்கிறது என்கிற ஒரு விஷயத்தை இன்றைக்கு RSS கையில் எடுத்திருக்கிறது என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அதைத் தொடர்ந்து அந்த பள்ளிவாசலுக்குள் ஆராய்ச்சி நடத்துவதற்கு அலகாபாத் நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை சரி என்று சொல்லி இருக்கிறது மேல் நீதிமன்றம். அடுத்தது விஷயத்தை எடுக்கிறாங்க கையில. நீங்க பாருங்க, அப்ப என்ன மாதிரியான நிலைமைகளுக்கெல்லாம் இவர்கள் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று. ஏற்கனவே இந்திய ஜனநாயகத்தின் கருப்பு நாள் என்று டிசம்பர் 6 நாம் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்தியாவினுடைய மத நல்லிணக்கத்தை, இந்தியாவுடைய ஜனநாயகத்தை, இந்தியாவுடைய பெருமையை நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய, அது தொடர வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் சொல்கிறார்கள், டிசம்பர் 6 பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினம் இந்தியாவின் கருப்பு நாள் என்று. அடுத்த திட்டத்தோடும் களமிறங்கி இருக்கிறார்கள் சங்கிகள். இதை எப்படி இந்தியா எதிர்கொள்ளப் போகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.